மார்க்சின் சித்தாந்தம் மீண்டும் பிரபலம் அடைகிறதா? ஜெர்மனியின் மிகப்பெரிய இடதுசாரி பிரசுர நிறுவனங்களில் ஒன்றான கிரைஸ்டின் பார்வை அதுதான். தற்போதைய உலக பொருளாதார நெருக்கடி ஆரம்பித்ததிலிருந்து மார்க்சின் பிரபல படைப்புகள் எல்லாம் தமது கடைகளில் வேகமாக விற்று தீர்ந்து வருகின்றன என்று அந்த பிரசுர நிறுவனம் கூறுகிறது. கார்ல் மார்க்சினுடைய பொருளாதார சித்தாந்தம், அதிலும் குறிப்பாக அதன் ரஷ்ய லெனினிய வடிவம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் பிற்பகுதியில் சோவியத் ஒன்றியம் சிதறுண்டதிலிருந்து தனது ஒட்டுமொத்த வரவேற்பையும் இழந்துவிட்டிருந்தது. ஆனால் தற்போதைய பொருளாதார நெருக்கடியை முதலாளித்துவத்தின் தோல்வியாக பார்க்கும் சிலர் நாம் எங்கே கோட்டை விட்டிருக்கிறோம் என்பதை மார்க்சின் சித்தாந்தத்தால் விளக்க முடியும் என்று நம்புகிறார்கள். டேவிட் பம்ஃபோர்ட் வழங்கும் இந்த செய்திக்குறிப்பை தமிழில் தருகிறார் சாதாத்.
பணத்திலே புரண்ட வங்கி வர்த்தகர்களே, ஒன்று கூடுங்கள். உங்களின் அளவுக்கதிகமான ஊக்கச் சன்மானங்கள், பிரம்மாண்டமான வீடுகள், கரீபியன் தீவுகளில் லூட்டி அடித்த சொகுசு விடுமுறைகள் போன்றவற்றை தவிர வேறெதையும் நீங்கள் பெரிதாக இழந்துவிடப் போவதில்லை. தற்போது உங்களிலே பலர் வேலையில்லாதிருக்கும் நிலையில் கடைசியில் ஒருவாராய் உங்களுக்கு கார்ல் மார்க்சின் சித்தாந்தங்களை படிக்க நேரம் கிடைத்திருக்கிறது. முதலாளித்துவத்தின் ஆபத்துகள் குறித்து அவர் விடுத்த கடும் எச்சரிக்கைகளை நீங்கள் அறிந்து கொள்ள ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. கார்ல் மார்க்சின் புத்தகமான தி கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோவின் ஆரம்பத்தில் வரும் தொழிலாளிகளுக்கான அழைப்பின் பாணியில் கிண்டலும் கேலியுமாக இன்றைய லண்டன் டைம்ஸ் நாளேடு இப்படித்தான் பத்திரிகையில் எழுதியிருக்கிறது. கிண்டலையும் தாண்டி இதிலே கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமும் இருக்கிறது தான். ஏனென்றால் ஜெர்மனியின் புத்தக விற்பனை நிறுவனங்கள் கார்ல் மார்க்சின் பிரபல படைப்புகளின் விற்பனையானது பல தசாப்தங்களாக மந்தகதியில் சென்று கொண்டிருந்தது. ஆனால் தற்போது அவை திடுதிப்பென்று சூடுபிடித்திருக்கிறது என்று தெரிவிக்கின்றனர். கார்ல் மார்க்ஸ் பிறந்த ஊரான தியேருக்கு வருகின்ற பார்வையாளர்களின் எண்ணிக்கையானது சடார் என்று நாற்பதாயிரத்தை எட்டியிருக்கிறதாம். கார்ல் மார்க்ஸ் சொல்லிவிட்டு போனதெல்லாம் சரிதான் போல என்று நிறைய பேர் கூறிப்போவதை தான் கேட்க முடிகிறது என்று இந்த நகரிலே இருக்கும் கார்ல் மார்க்ஸ் அருங்காட்சியகத்தை நிர்வகிப்பவர் கூறுகின்றார். கூடவே பலரும் மறந்துவிட்டிருந்த மார்க்சிய சித்தாந்தவாதிகள் எல்லாம் திடீரென்று மீண்டும் குரல் கொடுக்க துவங்கியிருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் சரித்திர ஆசிரியர் எரிக் ஹொப்ஸ்பாம்.
Globalization, which is implicit in capitalism, not only destroys the heritage of tradition, but
உலகமயமாதலுடைய மறைவான குணாம்சமாக இந்த நெருக்கடி அமைந்திருக்கிறது.
it offers a serious series of crises.
பாரம்பரிய மரபுகளை அழிக்கும் தன்மை மட்டுமல்லாது கொஞ்சமும் நிலையற்ற ஒரு போக்கும் கொந்தளிப்புகள் ஊடேதான் பயணிக்க வேண்டும் என்ற தன்மையும் இதில் இயல்பாகவே காணப்படுகின்றன.
I think recognized end of this particular.
தற்போதைய நெருக்கடியானது இந்த காலகட்டத்தினுடைய ஒரு உச்சகட்டம் என்று அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றது என்றார் சரித்திர ஆசிரியர் ஹாப்ஸ்பாம்.
சோசியலிசமானது உற்பத்தி பொருட்களின் தரம் குறையவும் சிலரின் எதேச்சதிகார போக்கு வளரவும் தொழிலாளிகளிடமிருந்து வேலையை பிழிந்து வாங்கும் முகாம்களாக தொழிற்சாலைகள் மாறவும் வழிவகுக்கும் என்று மார்க்சிசத்தை விமர்சிக்கின்ற தடையற்ற சந்தை பொருளாதார விரும்பிகள் பல காலமாக வாதிட்டு வருகிறார்கள். ஆனால் தற்போதைய நிதி நெருக்கடி நீடிக்கின்ற காலம் மட்டும் தாராளமாக கடன்களை வாங்கி பொருளாதார அபிவிருத்தியில் ஈடுபட வேண்டும் என்ற சித்தாந்தத்தை முன்வைக்கிறவர்கள் மார்க்சிய சித்தாந்தவாதிகளைப் போலவே கொஞ்ச காலம் அடக்கித்தான் வாசிக்க வேண்டும்.
கார்ல் மார்க்சின் படைப்புகளுக்கு உருவாகியிருக்கும் புதிய மவுசு குறித்து பிபிசியின் டேவிட் பாம்ஃபர்ட் வழங்கிய செய்திக்குறிப்பை தமிழில் தந்தவர் சாதா.